பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம தரமா சிறப்பா முடிவுக்கு வந்திருக்கு 2024 T20 உலகக்கோப்பை தொடர். என்ன நடந்திருக்கு இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதின உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். 17 ஆண்டுகளுக்கு பிறகு T20 உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி கைப்பற்றுவாங்களா, இல்ல முதல் முறை சவுத் ஆப்பிரிக்கா அணி T20 உலகக்கோப்பை தொடரை கைப்பற்றுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட பார்பிடாஸ் மைதானத்துல இன்னைக்கு இறுதிப் போட்டி தொடங்குனது. இந்த ஒரு மேட்ச்ல டாஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த ஒரு டாஸை வின் பண்ணாரு இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா. பேட்டிங்கை சூஸ் பண்ணாரு. இந்தியாவோட தொடக்கம் அதிரடியா இருந்தாலும் கூட ரோஹித் சர்மா 5 பந்துகள் 9 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. ரிஷப் பண்ட் வந்த உடனே டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுக்க சூரியகுமார் யாதவும் 3 ரன்களை வெளியேறினாரு. அடுத்தடுத்து விக்கெட் இழந்த உடனே இந்திய ரசிகர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட பந்து வீச்சு ஆரம்ப கட்டத்திலே அட்டகாசமா இருந்தது. 34 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே முக்கியமான 3 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி பயங்கரமா தடுமாறினாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் அக்சர் பட்டேலும் the king Virat கோலியும் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. இந்த மேட்சை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டு போனாங்க. பவர் பிளே முடிவுல இந்திய அணி 45 ரன்கள் எடுத்திருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அடிக்க ஆரம்பிச்சாரு அக்சர் பட்டேல். விராட் கோலி, அக்சர் பட்டேல் இவங்களோட பார்ட்னர்ஷிப் தான் இந்த மேட்சையே மாத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். முதல் 10 ஓவர்கள்ல இந்திய அணி 75 ரன்கள் எடுத்திருந்தாங்க 3 விக்கெட் இழப்புக்கு. அதற்கு பிறகு அடிச்சு ஆட ஆரம்பிச்சாரு அக்சர் பட்டேல். பட் தேவையே இல்லாம ஒரு ரன் அவுட் ஆனாரு. 31 பந்துகள்ல 47 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பொறுமையா மேட்சை கொண்டு போய்கிட்டு இருந்த விராட் கோலி 48 பந்துகள் அரைசதம் எடுத்திருந்தாரு. உள்ள வந்த சிவம் துபே கடைசி கட்டத்துல அதிரடியை காட்ட இந்தியாவோட ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. கடைசி கட்டத்துல தான் தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்தாரு விராட் கோலி. மொத்தமா 59 பந்துகள்ல 76 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 6 அட்டகாசமான பவுண்டரிகளையும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு சிவம் துபே. மொத்தமா 16 பந்துகள்ல 27 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசியா ஹர்திக் பாண்டியா அவரோட பங்குக்கு 5 ரன்களும் ரவீந்திர ஜடேஜா 2 ரன்களும் எடுக்க இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள்ல 176 ரன்கள் எடுத்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு மகாராஜ் நோர்கியா தலா 2 விக்கெட்டும் மார்க்கோ யான்சன் ரபாடா தலா 1 விக்கெட்டும் வீழ்த்தியிருந்தாங்க. 177 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆரம்பமே பயங்கர அதிர்ச்சி. ஜாஸ்பிரித் பும்ரா தட்டி தூக்குனாரு ஹென்ரிக்ஸ. மொத்தமா 5 பந்துகளை 4 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் எய்டன் மார்க்கரம். 5 பந்துகளை 4 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா அணி 12 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே முக்கியமான 2 விக்கெட் இழந்தாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. பட் அங்க இருந்து மேட்ச் நகர்த்திட்டு போனாங்க. தொடக்க வீரரான குயின்டன் டிக்காக்கும் த்ரிஸ்டன் ஸ்டப்ஸும் இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல சவுத் ஆப்பிரிக்கா ஸ்கோர் நல்லாவே உயர்ந்துச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பும் 50 ரன்களை கடந்து அபாரமா ஆட இந்தியாவுக்கு கொஞ்சம் பயம் கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பட் அக்சர் பட்டேல் இருக்க பயமேன் அப்படின்ற மாதிரி த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் விக்கெட்டை எடுத்தாரு அக்சர் பட்டேல். த்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மொத்தமா 21 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. தனிமரமா போராடிக்கிட்டு இருந்த டிக்காக்கும் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா 31 பந்துகள்ல 39 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சரி ஓகே, இந்தியா மேட்ச்க்குள்ள கம்பேக் கொடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா உள்ள வந்தது நான்டா அப்படின்ற மாதிரி ஹென்ரிச் கிளாசன். அடேங்க அப்பா, என்ன அதிரடி, என்ன சரவெடி, சிக்ஸா தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி நாலா திசையிலையும் சதரடிக்க அக்சர் பட்டேல் ஓவரை போட்டு முடிச்சு கட்டிட்டாரு. வெறும் 23 பந்துகள் அரசதம் கடந்தாரு. மேட்ச் அப்படியே ஒன் சைடா சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் கொண்டு போனாரு. இந்தியா பிளேயர்ஸ் எல்லாம் ஹோப்பை விட்டுட்டாங்க. கூடவே டேவிட் மில்லர். அந்த ஒரு நேரத்துல தான் ஹென்ரிச் கிளாசன் விக்கெட்டை எடுத்தாரு ஹர்திக் பாண்டியா. கிளாசனை பொறுத்தளவுக்கு 27 பந்துகள் 52 ரன்கள் எடுத்தாரு. அதுல அட்டகாசமான 5 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் சேர்ந்தாரு. உள்ள வந்த மார்க்கோ யான்சன் விக்கெட்டை தட்டி தூக்குனாரு ஜாஸ்பிரித் பும்ரா. 4 பந்துகளை 2 ரன்கள் எடுத்து வெளியேறி இருந்தாரு. 19வது ஓவர் ஹர்தீப் சிங் அட்டகாசமா வீச சவுத் ஆப்பிரிக்கா வெற்றிக்கு கடைசி 6 பந்துகளை 16 ரன்கள் தேவைப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் 17வது ஓவரும் 18வது ஓவரும் 19வது ஓவரும் தான். ஹர்திக் பாண்டியா, ஜாஸ்பிரித் பும்ரா, ஹர்தீப் சிங் சிறப்பா வீசி இருந்தாங்க. கடைசி ஓவரை வீச வந்தாரு ஹர்திக் பாண்டியா. களத்துல மிரட்டலா டேவிட் மில்லர் இருந்தாரு. முதல் பாலே அன்பிலீவபிள் கேட்ச் பிடிச்சாரு சூரியகுமார் யாதவ். இதனால டேவிட் மில்லர் விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 17 பந்துகள்ல 21 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஆனாலும் மேட்ச் முடிஞ்ச மாதிரி இல்ல. ரபாடா முதல் பாலே பவுண்டரி விளாசினாரு. ஹர்திக் பாண்டியா சிறப்பா கம்பேக் கொடுத்தாரு. அடுத்த 2 பந்துகளை 2 ரன்கள் மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா வெற்றிக்கு கடைசி 2 பந்துகளை 10 ரன்கள் தேவைப்பட்டது. அப்ப ஹர்திக் பாண்டியா ஒரு வைட போட 2 பந்துகளை 9 ரன்கள் தேவைப்பட்டது. அப்ப விக்கெட்டை பறி கொடுத்தாரு ரபாடா. மேட்ச் முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி ஒரு பந்துல 9 ரன்கள் தேவை சவுத் ஆப்பிரிக்கா வெற்றிக்கு. எங்க அடிக்க முடியும்? இந்திய அணி அபார வெற்றி. சவுத் ஆப்பிரிக்கா போராடியுமே 20 ஓவர்கள் முடிவுல 169 ரன்கள் தான் எடுத்தாங்க. 8 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 7 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. அன்பிலீவபிள் மேட்சுங்க இது. அப்பா வேற லெவலு. சவுத் ஆப்பிரிக்கா கையில இருந்த மேட்ச் அங்க இருந்து தட்டி பறிச்சாங்க இந்திய அணி. ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி வாய்ப்பே இல்லைங்க, வேற லெவல். சரி ஓகே, இந்திய அணி 17 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் T20 உலக கோப்பை தொடர வின் பண்ணிருக்காங்க. Oneindia Howzat சார்பா நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, இந்த ஒரு ஃபைனல் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.